OH cinema நேயர்களுக்கு வணக்கம். ஓடிடி சினிமாவில் இன்னைக்கு நம்ம பேச போகிற படம் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகி இருக்கிற ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இது ஒரு biographical movie based on two facts. ஒருத்தர் வாழ்கின்ற ஒருத்தரை பற்றிய ஒரு கதை. அது IMDb rating எவ்வளோ தெரியுங்களா? 7.6. அது அந்த அளவுக்கு அது என்ன இருக்குன்னு பார்த்தேன், படத்தில் இருக்குது. என்னென்னா ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரிங்க. அது இன்ஸ்பைரிங், இந்த இன்ஸ்பிரேஷன் தான் படம் முழுக்க. என்னென்னா அந்த ஸ்ரீகாந்த் போலான்ற பையன் வந்து ஒரு கிராமத்தில், ஆந்திராவில் ஒரு கிராமத்தில் பிறக்கிறார் குழந்தையா. அப்பங்காரனுக்கு ஒரே சந்தோஷம், பையன் பிறந்துட்டான்னொன்னே, விவசாய கூலியவர், பையன் பிறந்துட்டான்னொன்னே சும்மா அப்படியே ஆட்டம் பாட்டம் நேராக ஓடுறாரு. நேராக ஒரு பாட்டில் கல் வாங்குறாரு. கடை கல்லு கடையில் போய் கேட்டால் சின்னதை கேட்குறாரு, ஃபுல்லாக கொடுங்கிறாரு. அப்படி கல்லை வாங்கிட்டு குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து குழந்தைய தூக்கிட்டு ஒரே கூத்தாடுறாரு. பையன் பிறந்துட்டான், நான் உனக்கு ஸ்ரீகாந்த் தான் பேர் வைப்பேன், ஏன்னா கிரிக்கெட் ஸ்ரீகாந்த் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டு, அவன் பேர் தான் வைக்கிறேன்னு எல்லாம் அப்படி முத்தம் கொடுப்பேன். அவங்க கூட வீட்டில் ஒரு 4-5 பேர் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் கொஞ்சம் ஒரு பெருசாக ஒரு மகிழ்ச்சியாக இல்லாத மாதிரி இருக்காங்க. அவங்க ஒரு கேள்வி ஒன்று சொல்லிட்டு, முதல்ல ஒழுங்காக பையனை குழந்தைய பாடுறா நீ அப்படின்னும். உடனே பாப்பாரா பையன்தான் அப்படின்னு சொல்லி திருப்பியும் குதிப்பான். அப்போ கூட சுற்றி பார்த்தா எல்லாரும் சோகமாக இருப்பாங்க. அப்போ தான் அவனுக்கு தெரியும் சம்திங் ஏதோ ஃபிஷ்ஷியாக இருக்குதேன்னு சொல்லிட்டு அப்படி முகத்தை பார்க்கும்போது தான் தெரியும் அந்த குழந்தை வந்து பிறவிலேயே குருடு. அதில் தான் ரொம்ப டென்ஷன் ஆகிடும் அப்படி. அப்போ எல்லாம் சுற்றி இருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த குழந்தைய வச்சு நீ என்ன பண்ண போகிற, ரெண்டு பார்வையும் கிடையாது, 100% பிளைண்டு, குழந்தை நீ வளர்க்கலாம் முடியாது, உங்கள் காலத்துக்கு அப்புறம் குழந்தைய யார் காப்பாற்ற போகிறது, இன்னொரு குழந்தைய பெற்றுக்கலாம், நீங்கள் இந்த குழந்தைய கதையை முடிச்சிருங்கன்னொன்னே அப்படியே யோசனையாக இருக்க. அந்த தாய்க்காரி தூங்கும் போது குழந்தைய கூட்டின்னு போயிட்டு பள்ளம் நோண்டி அந்த குழந்தைய புதைக்கிற நேரத்தில் உயிரோட புதைச்சிடலான்னு முடிவு பண்ணுவார். தாய்க்காரி ஓடியாரு, ஐயோயோ குழந்தைய பெற்று சாவடிச்சிடாதீங்க, நான் போகிறது நான் காப்பாற்றுறேன் அவனை, நான் இன்னொரு குழந்தை கூட நம்ம பெற்றுக்கலாம், பட் ஆனால் இந்த குழந்தைய விட்டுறாதீங்க, எனக்கு முதல் பிறந்த குழந்தை அப்படின்னு வேறு வழி குழந்தைக்கு ஏன் கத்தும். அந்த நேரத்தில் இவனும் மனசு இறங்கி அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு புதைச்சிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு கதை, ஆனால் எடுத்து வளர்த்ததுனால ஏற்படக்கூடிய கதை தான் படம். திரையில் அப்படி காட்சியாக விரியுது. உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட மிக நேர்த்தியான படங்களில் சமீபத்தில் வந்த படத்தில் இது ஒரு படங்க. அந்த கதாநாயகன் வந்து அந்த ராஜ்குமார்னு ஒரு பையன் நடிச்சிருக்காரு. அப்படியே ஏற்கனவே ரெண்டு படம், இந்த நியூட்டன் அது மாதிரி படம்லாம் நடிச்சிருக்காரு அவர். அந்த பையனோட நடிப்பு தாங்க பார்க்கணும். அதில் என்ன ஒரு சின்ன வயசில் ஒரு 8 வயசு ஒரு பையனை காட்டுறாங்க, சின்ன வயசு 5 வயசு பையனை காட்டுறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இவரே காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அது ரொம்ப மெச்சூர்டாக இருக்கான் பையன். Is age man, ஒரு 25 30s இருக்கிற ஒரு 25 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், 25 28 இருக்கும். அவர் வந்து 9ஆம் கிளாஸ் படிக்கிற மாதிரி ஷேவெல்லாம் பண்ணிட்டு காட்டுறது அந்த இடம் பொருந்தலை. ஒரு சின்ன பையன் ஒதுக்க உடம்பு குறைச்சி அது மாதிரி அந்த மெனக்கடலை அவர். ஆனால் படத்தில் முழுக்க முழுக்க ஒரு குருடனாக அந்த படம் முழுக்க வாழ்ந்திருக்காங்க மனுஷன். அந்த குருடன்றதுக்கு வந்து பாவம், அந்த பார்வை இல்லாத அந்த கஷ்டத்துக்கு வந்து அவர் அந்த கண் அந்த புருவத்தை உயர்த்தி உயர்த்தி அவர் பார்க்கறது. இப்போ நீங்கள் தமிழ் படத்தில் காசின்னு ஒரு படம் வந்தது, மலையாள படத்தோட ரீமேக்கு. அதில் விக்ரம் பிளைண்டாக நடிச்சிருப்பார். அதனுடைய பார்வையை வேற, கண்ணு எப்படி வச்சுட்டு வேற மாதிரி நடிப்பார். இந்த பையன் அதில் வேற மாதிரி நடிப்பான். அந்த புருவத்தை உயர்த்தியே நடிச்சிருப்பான். பையனுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் தாங்க. என்னன்னா பையன் பிறவிலேயே குருடனாக இருந்தாலும் பார்வையற்றவராக இருந்தாலும் அறிவாளியாக கடவுள் பிறக்க வச்சிருக்காரு அந்த பையனை. கால்குலேஷன்ஸ்லாம் அவ்வளோ அழகாக போடுறான். சின்ன வயசுல புத்திசாலியாக இருக்கிறான். எல்லாம் எழுதி கணக்கு போடுற அந்த பையன் மனக்கணக்கிலே கட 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 கடன்னு போட்டுருவான். இயற்கையிலே ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? யாருக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கோ அவங்களுக்கு வந்து செவித்திறன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு குறை இருந்தால் ஒரு நிறை கடவுள் அதிகமாக பேலன்ஸ் பண்ணியிருப்பார். அந்த வகையில் இந்த பையன் வந்து பயங்கர பிரில்லியண்ட்டாக இருப்பான். வளர்ந்துரும், நல்ல மார்க் எடுப்பான். சின்ன வயசில் படுற கஷ்டங்கள்லாம் காட்டுறாங்க. அதில் ஒரு முக்கியமான சீன், ஒரு டைலாக் ஒன்று பார்க்கணும். ஒரு பையன் மகேஷ்னு கூட இருக்க பையன் அவனை வெறுப்பேற்றணுன்றதுக்காக கிரிக்கெட் ஆட சொல்லி இவனை கிரிக்கெட்டை குழந்தை சின்ன பையன் ஆசைப்பட்டு கிரிக்கெட் ஆட போவான். அவனை வேணும்னே பாலை தூக்கி அவன் முகத்தில் அடித்து அவனை, ஏன்னா ஸ்கூலில் இவனை அசிங்கப்படுத்திருப்பான், நல்லா படிக்கக்கூடிய பையன் மக்கு இந்த மகேஷ். அந்த பழி தூக்கும் பொழுது அவனை உருண்டு பிறண்டு சண்டை போடுவான். அவன் இவனை போட்டு அடிக்கணும். தம்பிக்காரன் ஒருத்த கூட எங்கள் அண்ணனை காப்பாற்ற வருவானா, அவனையும் தள்ளி விட்டோன்னே இந்த பையன் அந்த மகேஷை போட்டு அடிப்பான், உருண்டு பிறண்டு சண்டை போடுவான். அப்போது அம்மாக்காரி பெரியவங்க ஒருத்தர் கூட, ஏன்பா நீ என்ன நீ இந்த போய் சண்டை போட்டுன்னு இருக்க, கண்ணு தெரியாத பையனாச்சப்பா, நீ எங்காவது ஓடக்கூடாதா அப்படின்னோடனே சொல்லுவான், என்னால் ஓட முடியாது, ஏன்னா எனக்கு பார்வை கிடையாது, எனக்கு தெரிஞ்சது சண்டை மட்டும்தான் போட முடியும், என்னால் ஓட முடியாது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவான். அந்த படம் முழுக்க அந்த டைலாக் தாங்க அடிநாதம் படத்துக்கு. I cannot run, I can only fight, இதான் படம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இப்போ பார்வை இருக்கிறவங்க வந்து பிரச்சனை வந்து ஓடி ஒளியலாம் பிரச்சனை, ஆனால் என்னால் ஓட முடியாது, நான் நின்று அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியே தீருவேன்னுவான். அவனுடைய வெற்றிக்கு அதுதான் காரணம். இதான் படத்தை ஆன்லைன். அப்படிப்பட்ட அந்த கதாநாயகன் ஸ்ரீகாந்த், ஸ்ரீ என்கிற ஸ்ரீகாந்த், ஸ்ரீன்னு கூப்பிடுறாங்க. அவர் வந்து ஒரு ஸ்கூல் சேர்றது, சயின்ஸ் அட்மிஷன்ஸ் தரமாட்டேங்கிறாங்க, மார்க் +2 நல்ல மார்க் எடுக்கிறாரு, காலேஜில் ப்ரீ காலேஜில் +1 தேக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது உண்மையிலே நடந்துக்கு அவர் கேஸ் போடுறாரு அந்த பையன், பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சயின்ஸ் சப்ஜெக்ட் ஏன் தரமாட்டீங்க, in what way we are inferior அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் நடக்கும். அந்த கேஸ் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த கேஸ் தான் வந்து பார்வையற்ற மாணவர்களும் சயின்ஸ் சப்ஜெக்ட் படிக்கலான்னு தீர்ப்பு இந்த கேஸில் தான் வருது. அதுக்கு இந்த ஸ்ரீகாந்த் தான் காரணம். இப்படிப்பட்ட ஒரு சீன் கோர்ட்டில் நடக்கும். கோர்ட்டில் வந்து அந்த சீன் ஒரு அந்த ஆக்சிலேஷன் டு கிராவிட்டின்னு சொல்லுவோம் நம்ம புவியீர்ப்பு விசைக்கு. அந்த கேஸ் நடக்கும்போது அதை ஒரு சீன் ஒன்று அதில் வந்து படத்தில் பாராட்டப்பட வேண்டியது ஈக்குவலாக பாராட்டப்படணும். ஏன்னா இந்த பையனுக்கு வந்து டீச்சர் எடுத்து வளர்த்து ஆளாக்குறது யார் தெரியுங்களா? நம்ம ஜோதிகா தான். ஜோதிகா அவனை நடிப்பை இந்த படத்தில் பார்க்கணும். நீங்கள் ரொம்ப படம் முழுக்கெல்லாம் வரமாட்டாங்க அவங்க, அப்பப்போ வந்துட்டு போகிறாங்க. இந்த பையனுக்காகவே கூட உழைக்கிறாங்க. கோர்ட்டில் அந்த பையன் ஒரு ப்ரூவ் பண்ணி காட்டுவான் ஒரு விஷயத்தை, என்னன்றது நீங்கள் தேட்டரில் ஐ மீன் படத்தில் பாருங்கள். அந்த ஜெயிச்ச பெருமிதம் ஜோதிகாவோட முகத்தில் நீங்கள் பார்க்கணும். அப்படி கண் அப்படி எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஒரு தாய் தன்னுடைய மகன் ஜெயிச்சதுக்கப்புறம், அசிங்கப்படுத்தப்பட்ட மகன் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு தாய் முகத்தில் ஒரு வெற்றி பெருமிதம் வரும் பார்த்தீங்களா? ஜோதிகா கண்ணிலே காட்டுவாங்க அதை. அது மாதிரி ஜோதிகாவோட நடிப்பு இந்த படம் முழுக்க தெரியுங்க. பெரிய டைலாக்ஸ்லாம் கிடையாது, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டுமே ஜோதிகாக இந்த படத்தை பார்க்கணும் நீங்கள். படம் முழுக்க நிறைய சீன்கள், படம் முழுக்க கூஸ் பம்ப் சீன்ஸ் தான். பல விஷயங்கள் அப்புறம் எப்படிப்பட்டவர் நடந்தது, அது நம்ம அப்துல் கலாம் அவரை மீட் பண்ணுறது நடக்குது. இது எல்லாமே நீங்கள் என்னென்னு பாருங்க. நான் எல்லாத்தையும் நான் சொல்ல, I don't want to say this. அங்கே சொல்கிற ஒரு வார்த்தைகள் என்ன, அப்துல் கலாம் இந்த பையன் மீட் பண்ணும் பொழுது எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீ என்ன ஆகணும் என்ன ஆகணும்னு கேட்கும்போது இந்த பையனை கேட்குறாரு. இந்த பையன் மட்டும் பார்வையற்ற இந்த பையன் எழுந்து அப்துல் கலாம் உண்மை நடந்தது, நீ என்ன ஆகணும்னு கேட்கும்போது அந்த பையன் எழுந்து சொல்கிறான், நான் இந்தியாவின் முதல் பார்வையற்ற ஜனாதிபதி ஆகணுங்கிறான். அப்துல் கலாம் மிரண்டு போயிடுறாரு. அவனை பற்றி பல இடத்துல சொல்கிறாரு அவர். இந்த பையனோட வாழ்க்கை எப்படி வருது, அவரோட இன்ஸ்பிரேஷனில் இவன் ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கு அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணார், அவருடைய முதல் பணம் போட்டு அப்படிப்பட்ட கம்பெனி தான் ஸ்ரீகாந்த் பொலாட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து எப்படிப்பட்ட கோடீஸ்வரன் ஆகிறான், எப்படி தொழிலதிபர் ஆகிறான், வாழ்க்கையை வென்று தான் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் எம்ஐடி, அமெரிக்கன் எம்ஐடியில் வந்து அவனுக்கு சீட்டு கிடைக்குது ஃபர்தராக படிக்கிறதுக்கு. அங்கே போயிட்டு அங்கேயே தங்கிடலான்றவனுக்கு அதுக்கப்புறம் சில முடிவு எடுக்கிறான். ஏன் இந்தியாவுக்கு வரான், இந்தியாவுக்கு வந்து பார்வையற்ற மாணவர்களுக்கு அவங்களுக்கு எப்படி மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறான்ற ஒரு படம் தாங்க அது. அப்பா படம் முழுக்க நீங்கள் ஒரு சீனில் கூட அப்படி நெகிழவே முடியாது. ஆனால் அடிக்கடி அழுவீங்க. அழுவேனா கண்ணு கலங்கும். நெகிழ்ச்சியான தருணங்கள் படம் முழுக்க கொட்டியிருக்கும். ஆனால் அவங்களுக்கே உண்டான சில ஈகோவும் காட்டுறாங்க படத்தில். உடனே அவன் ஹீரோனா ஹீரோ மாதிரி எல்லாமே ரொம்ப நல்ல மாதிரி காட்டாமல் அவங்களுக்கும் உண்டான மனிதர்கள் தானே அவர்களும். ஜெயிச்சதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய தலைக்கணங்கள், அதனால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், அரசியல்வாதிகள் எப்படிலாம் இவங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்கு இவங்க எப்படி இரையாகிறாங்க, அந்த இண்டஸ்ட்ரி என்ன ஆனது இப்படின்னு படம் முழுக்க பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு படம் ஸ்ரீகாந்த். அது ஸ்ரீன்னு இருக்கு ஐஎம்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீன்னு தான் இருக்கும் ஷார்ட்டாக. அமெரிக்காவில் அந்த பையன் ஒரு டைலாக் சொல்லுவான், see people use to call me Srikanth ஸ்ரீகாந்த்னு, but I tell not Srikanth, Sri can அப்படின்வான். இந்த மாதிரி டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் படத்தில். ஒரு இன்ஸ்பிரேஷனல் மூவிங்க. ஸ்கூலில் வந்து நான் எல்லா ஸ்கூல்ஸுக்கும் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், இந்த படத்தை உங்கள் ஸ்கூலில் பிள்ளைங்களுக்கு போட்டு காட்டுங்க. எல்லா ஸ்கூல்ஸ் பசங்களும் பார்க்கணும் இந்த படத்தை. ஒரு பார்வையற்ற ஒருத்தர் வந்து இவ்வளோ பெரிய சாதனை பண்ணும் பொழுது நம்மளால் பண்ண முடியாதான்றது அந்த பிஞ்சு மனசில் இந்த கதையை பதிய வைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி. இது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் பார்க்கணும். பேரண்ட்ஸ் பிள்ளைங்களோட இந்த படத்தை பாருங்கள். சமீபத்தில் வந்த படத்தில் ஒரு மிக நேர்த்தியான படம் ஸ்ரீகாந்த் நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் எல்லாரும் குடும்பத்தோடு பாருங்கள். எந்த விதமான அடல் கண்டென்ட்டோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. படத்தில் சில ரொமான்ஸ் இருக்குது, அது மாதிரி சில சில பல நெகட்டிவிட்டியும் படத்தில் இருக்குது. சினிமாட்டிக்காக சில விஷயங்கள் எடுத்திருக்காங்க. படத்தில் சில கேள்விகள் எனக்கு உண்டு. இந்த படத்தில் பயங்கர பிரில்லியன்ட் இவன். எம்ஐடி பாஸ்டனில் கிடைக்குது, அமெரிக்காவில் எம்ஐடியில் சீட்டு கிடைக்குது. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஸ்காலர்ஷிப்போட அவ்வளோ பெரிய அறிவாளி. உட்கார்ந்த இடத்துலேருந்தே சிஸ்டத்தில் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இல்லை கேட்டு தெரிஞ்சிக்கக்கூடிய அந்த பையன் ஏர்போர்ட்டுக்கு அமெரிக்கா கிளம்பும் பொழுது ஏர்ஃபோர்ஸில் சில ரூல்ஸ் இருக்குது, பார்வையற்றவர்கள் தனியாக பயணம் பண்ண முடியாதுங்கிறது. So they have to be accompanied with someone. ஆனால் அந்த ரூல் தெரியாமல் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு கெஞ்சறதும், அது அவங்க எனக்கு யாருமே இல்லாமல் நான் போக முடியும்னு ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்கு அவன் பண்ணுற சில சில ரொம்ப சினிமாட்டிக்காக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்குது. பட் அதையெல்லாம் மறந்துட்டு பார்த்தோம்னா அருமையான ஒரு படம். பார்க்க வேண்டிய படங்களில் ஸ்ரீகாந்த்ன்ற படம், don't miss it. இன்னொரு படத்தை ரிவ்யூவோட பிறகு உங்களை சந்திக்கிறேன். Till then, see you, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.